ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து என்ன கடலை போட்டோம், கடலை அறுவடை பண்ணி அதான் வீடியோ போட்டிருக்கேன். அதை வந்து அடிக்கிறதுக்கு மிஷின் வந்து வச்சுங்க பாருங்கள், இதுதான் மிஷினு. கடலை முதல் நாள் பிடுங்கணுமா, அப்புறம் 2 நாள் கழித்து கேப் விட்டோம். கேப் விட்டு நல்லா வெயில் அப்படின்னா காயும். காஞ்ச விட்டு அடித்தா கொஞ்சம் மிஷின் நல்லா வேகமாக ஓடும். அதனால் அடித்தா கடலை ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் இப்படி அடிச்சுட்டு இருக்கவும் உள்ளே இழுத்து இழுத்து அடிக்கும். கையை விட்டுறக்கூடாது. கையை விட்டு முதல் கடை பிடுங்கும்போது நல்லா காஞ்சிருச்சு. காடே காஞ்சிருச்சுனால அடுத்த காடு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம். சைடில் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்ச்சும் அடுத்த காடு பிடுங்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த கடலையோட ரகம் வந்து கிர்னார் 5 ரகம். இது வந்து கடலைக்குடி விற்கிறது தான். யார் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். கடலைக்குடி இப்போ வந்து இந்த டிராக்டரில் பின்னாடி இந்த ரொட்டேட்டர் மாதிரி இருக்கணும். அந்த ரொட்டேட்டர் சுற்றுற முடியாது, அந்த மிஷின் வந்து ஓடும். இதான் பார்த்தீங்கன்னா மகேந்திரா டிராக்டர். இது வந்து இந்த டிராக்டர் எதுக்கு வந்து வந்திருக்குன்னா அந்த கடை அடித்த கடலைலாம் கொண்டு போகிறதுக்கு வந்துருக்கு டிராக்டர்லாம். பாருங்க, இப்போ அள்ளி போட்டுட்டு விட்டு அள்ளி போட்டோம்னா அந்த சைடு அடித்து கடலையாக வந்துடும். இந்த வீடியோக்கு மறக்காம ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த கடலையை வந்து நம்ம விதைச்சி 40 நாள் கழிச்சு மறுபடியும் அப்படியே மண்ணை அணைச்சோம், களை வெட்டினோம். 2 களை வெட்டி மண்ணை அணைச்சி தான் இவ்வளோ பில்லு வந்துடுச்சு. அப்புறம் பரவாயில்ல, யூரியா வேறு மழை பெஞ்சனால யூரியா போட்டுட்டோம். அங்கே பாருங்கள், அந்த சைடு கடலை இதுதான் கடலை கொட்டுறது. அள்ளி போட்டோம்னா அந்த சைடு கடலையை அடித்து வந்துடும். அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள்.